வணக்கம் அண்ணாமலை. கனிமொழி அக்கா அவங்களுடைய உழைப்புல மக்கள் செல்வாக்குல தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்காங்க. சுயமரியாதையோட தமிழ் மக்களுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அஹ்? அவங்க வந்து நரேந்திர மோடிய கேள்வி கேட்கறதுல என்ன தப்பு இருக்குங்கிற? அஹ்? அம்மா, உனக்கு என்ன தகுதி இருக்கு? அப்படி பார்த்தா நீ எல்லாம் யாரையுமே தமிழ்நாட்டுல கேள்வியே கேட்க கூடாதே, பேசவே கூடாது. தினம் மூணு வேளை வந்து கேமரா முன்னாடி வந்து நிக்கிறியே, என்ன தகுதியில வந்து நிக்கிற? வார்டு மெம்பரா ஜெயிச்சிருக்கியா, கவுன்சிலரா ஜெயிச்சிருக்கியா, எம்எல்ஏவா ஜெயிச்சிருக்கியா, எம்பியா ஜெயிச்சிருக்கியா, ஏதாவது ஜெயிச்சிருக்கியா? அவனோட சொந்த புத்துல ஒத்த ஓட்டு தானே வாங்கின. நாக்பூர்காரன் ஆர் எஸ் எஸ் காரன் காலை பிடிச்சிட்டு இங்க வந்து எட்டப்ப வேலை பாக்குறதுக்காக பதவி வாங்கிட்டு வந்திருக்கிற நீ தகுதியை பத்தி பேசுறியா? சரி, உனக்கு மாசம் மாசம் செலவுக்கு ஒருத்தன் எட்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறான்ல, யார் அந்த ஆளு? ஆ? அவனோட யோக்கியதை என்ன? உனக்கு ஏன் வந்து எட்டு லட்சம் மாசம் மாசம் ஒருத்தன் கொடுக்குறான்? அப்படி கொடுத்தா அவனுக்கா நீ என்னென்ன ஃப்ராடு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க? அப்ப அது வந்து ஊழல் பணம் இல்லையா? ஒருத்தன் மாசம் எட்டு லட்சம், அது வருஷம் ஒரு கோடி கிட்ட போயிடும். அப்ப அவ்வளவு பணத்தை ஏன் உனக்கு ஒருத்தன் கொடுக்கணும்? அதை நீ எங்க எங்க தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட சொல்லு, நான் இந்த யோக்கியன், நான் இந்த மாதிரி பணம் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லு. ஆ? ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ஊழல் பண்ணானே ஆருத்ரா ஹரிஸ்ன்னு சொல்லி பொதுமக்களோட அப்பாவி மக்களோட பணத்தை வாங்கிட்டு அவனை கட்சியில சேர்த்து பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க ஏற்பாடு பண்ணிய நீ யோக்கியதை பத்தி பேசு, உனக்கு என்ன தகுதி இருக்கு? ஆதீனத்தை வச்சு வீடியோ எடுத்து அவரை மிரட்டி பணம் வாங்க இருபது கோடி கேட்டிருக்கீங்களே. இந்த தமிழ்நாட்டுல இருக்க அத்தனை கிரிமினல் போர் டுவெண்ட்டி கொலகாரன் கொள்ளக்காரன் பூரா பேத்தையும் கட்சியில சேர்த்து அவனுக்கெல்லாம் பதவி கொடுத்து வந்து இஷ்டத்துக்கு திரிங்கடான்னு சொல்லியிருக்க. ஆ? நீ எல்லாம் வந்து தகுதியை பத்தி பேசலாமா? உன்னோட தகுதி என்ன? ஆ? இந்த ஒழுங்கா திருந்த பாரு நம்மள.